Hello friends, welcome to Kalam Kalvi Maiyam. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா how to get good marks in English. நீங்கள் இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, எப்படி எழுதுனீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் நம்ம கொடுத்த கொஸ்டின் எல்லாம் வந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ் எக்ஸாம் வந்து ரெண்டாம் தேதி தான். அதுக்குள்ளே நம்ம வந்து ப்ராப்பராக ஷெட்யூல் போட்டு படிக்க போகிறோம். நீங்கள் ப்ராப்பராக ஷெட்யூல் போட்டு படிச்சாலே இங்கிலீஷில் குட் மார்க்ஸ் எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதில் என்ன பார்க்க போகிறோம்னா கொஸ்டின் பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடிட்டிங்கில் வந்து ஒரு குட் திங் இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். நான் சொல்ல சொல்ல வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபெயிலாக வந்து வாய்ப்பே கிடையாது இங்கிலீஷில். First question pattern part one வந்து ஒன்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் சூஸ் தான். ஓகே, ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் சினனைம், ஃபோர்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் ஆன்டனைம். சினனைம் ஆன்டனைம்னா சினனைம்னா ஒன்றும் இல்லை, அதுல வந்து மீனிங் கேட்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு எப்படி பார்த்தாலும் போயம்லேருந்து தான் மோஸ்ட்டாக வரும். அதனால் நீங்கள் போயம் இல்லை ப்ரோஸ் அதுலேருந்து தான் வரும். நீங்கள் வந்து சினனைம் வந்து அதுக்கான மீனிங் வந்து பார்த்து வச்சுக்கோங்க எல்லாத்துலேயுமே, ஏன்னா வந்து அதான் மோஸ்ட்டாக கேட்பாங்க. அந்த ஆன்டனிம் வந்து அதோட ஆப்போசிட் வேர்ட்ஸ், அந்த மீனிங்கோட ஆப்போசிட் வேர்ட்ஸ், இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணுற கைட்லேயே இருக்கும், அதிலே பார்த்துக்கோங்க சினனைம் ஆன்டனிம். அடுத்து செவன்த் வந்து சிங்குலர் ப்ளூரல் கேட்பாங்க, அதுவும் வந்து உங்க புக் பேக்லேயே இருக்கும் பாருங்க, அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. எயித் வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ். ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்னா ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தைக்கு வந்து முன்னாடி ஒரு வேர்ட்ஸ் வரும், பின்னாடி வந்து ஒரு வேர்ட்ஸ் வரும், அதை வந்து நீங்க ஆட் பண்ற மாதிரி இருக்கும், அது ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ். நைன்த் வந்து அப்ரிவேஷன். அப்ரிவேஷன்னா ஒரு வேர்டை ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுற மாதிரி வரும், அதான் வந்து அப்ரிவேஷன். டென்த் வந்து பேசல் வேர்ப், லெவன்த் ஒன் வந்து காம்பவுண்ட் வேர்ட், டுவெல்த் ஒன் வந்து ப்ரிபோசிஷன், தேர்ட்டீன்த் ஒன் வந்து டென்ஸ் ஃபார்ம், ஃபோர்டீன் வந்து லிங்கர். இது எல்லாமே கிராமர் பார்ட். நீங்க வந்து உங்க புக் பேக்ல கன்ஃபார்ம் இது இருக்கும். மேக்ஸிமம் இது எக்ஸாம்பிள் கேட்டால் கேட்பாங்க, இல்லைன்னா உங்க புக் பேக்ல இருந்து இது எல்லாமே வரும். நீங்க மோஸ்டா புக் பேக் கவர் பண்ணாலே இந்த ஃபோர்டீன்ல எப்படி பார்த்தாலும் நீங்க டென் அபோவ் ஒன் மார்க்ல கவர் பண்ணிடலாம். அதனால நீங்க புக் பேக்கை பார்த்து வச்சுக்கோங்க. ஆனா நீங்க எப்படி பார்த்தாலும் ஃபுல்லா கவர் பண்ண முடியுமா ஒன் மார்க்ல அப்படின்னா அது டவுட் தான். ஏன்னா அவங்க வந்து நீங்க எப்படி தான் புக்ல இருக்கிறது ஃபுல்லா படிச்சாலும் அவங்க எப்படி பார்த்தாலும் ஒண்ணு புக்கின்ல இருந்து கேட்டு தான் ஆகணும், அதனால அப்படி கேட்பாங்க. ஸோ நீங்க வந்து புக் பேக் படிச்சா ஒரு டென் அபோவ் எடுத்துடலாம் ஒன் மார்க்ல. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா part two question question answer. Question answer வந்து மூணு பார்ட்டா வரும். ப்ரோஸ்ல இருந்து வரும், போயம்ல இருந்து வரும், கிராமர்ல இருந்து வரும். ஒன்னு ஒன்றுத்துக்குமே டூ மார்க்ஸ். ஓகே, ஃபிஃப்டீன்ல இருந்து எயிட்டீன் ஃபோர் கேட்பாங்க ப்ரோஸ்ல. ஆனா நீங்க ஆன்சர் எனி த்ரீ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரோஸ்ல இருக்கிறது பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் லெசன் ஃபோர்த் லெசன்லாம் இம்பார்ட்டன்ட், அதை ஃபர்ஸ்ட் கவர் பண்றீங்க, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து. அடுத்து வந்து போயம். போயம் வந்து நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டூ. நீங்க வந்து நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டூ உங்களுக்கு தெரியுதோ தெரியல அட்டன் பண்ணுங்க. கன்ஃபார்ம் அந்த கொஸ்டின்ல இருக்கிற வேர்டுகள் நீங்க மேட்ச் பண்ணி எழுதுனாலே உங்களுக்கு ஒன் மார்க் வரைக்கும் கிடைக்கும். ஒரு கொஸ்டினுக்கு ஒன் மார்க்னா கூட மூணு கொஸ்டினுக்கு மூணு மார்க், நீங்க ஆறு மார்க்ல மூணு மார்க்ல ஸ்கோர் பண்ண முடியுது. ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ் இந்த கொஸ்டினை விட்டுறாதீங்க, இந்த இந்த கொஸ்டினை விட்டுறாதீங்க. அது டுவெண்ட்டி த்ரீல இருந்து டுவெண்ட்டி செவன் இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். கிராமர் பார்ட் ஒரு பேப்பர் வேல்யூவேஷன் எப்படின்னா மோஸ்ட்டாக இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இதை வந்து கரெக்டாக எழுதிருந்தீங்கனாலே இதெல்லாம் வந்து உங்களுக்கு அவங்க ஒரு மைண்ட் செட் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக எழுதிட்டீங்களா, ஓ இவங்க படிக்கிறவங்க அப்படின்ட்டு, இதெல்லாம் வந்து இவங்க இதே எழுதும்போது இதால இதெல்லாம் எழுத முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து கொஞ்சம் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து பார்த்துக்கோங்க. இது த்ரீ தான் அப்படின்னு விட்டுறாதீங்க. சிக்ஸ் மார்க் ரொம்ப ஈஸியானது. Active voice, passive voice, compound words and வந்து jumbled words and active voice, passive voice அடுத்து direct speech, indirect speech. Okay, அடுத்து ரோட் மேப். ரோட் மேப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதை அட்டன் பண்ணி வச்சிருங்க. ரைட் எடுக்க போறோம், லெஃப்ட் எடுக்க போறோம், டெஸ்டினேஷன், அவ்வளவுதான் நம்ம எழுத போறதே. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டானது. வெறும் டூ மார்க்ஸ். ஓகே, நீங்க ஃபெயில் ஆகிறதுக்கு இல்ல சான்ஸே கிடையாது. ஒரு ஒன் மார்க்காவது உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, நீங்க அட்டன் பண்ணாலே உங்களுக்கு ஒன் மார்க் கிடைக்கும் அந்த லெஃப்ட் ரைட்ன்ற வேர்டு எழுதினாலே. ஓகேயா, அடுத்து அடுத்து பார்ட் த்ரீல செக்ஷன் ஒன் பேராகிராஃப். பேராகிராஃப் தான் நீங்க மோஸ்டா ப்ரெஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது. ஏன்னா வந்து நீங்க படிச்சுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு நீங்க இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா படிச்சிருப்பீங்க. இன்னைக்கு இன்னைக்கே முடிஞ்சா இந்த ப்ரோஸ்லயும் போய் கம் கம்ப்ளீட் பண்றேங்க. டுவெண்ட்டி நைன்ல இருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் ப்ரோஸ்ல இருந்து கேட்பாங்க. அதுல இருந்து நீங்க எனி டூ தான் எழுதணும். அந்த நாலு இருக்கும் உங்களுக்கு. First lesson, second, maximum fourth, சிக்ஸ்த்ல இருந்து கேட்டுருவாங்க. இந்த நாலுல இருந்து நீங்க கம்பேர் பண்ணாலே வந்துடும். எனி டூ தான் நீங்க எழுத போறீங்க. ஸோ இப்போ ப்ரோஸ்ல படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து போயம். போயம் வந்து ரொம்ப ஈஸி தான். ஸ்டான்ஸா கேட்பாங்க. அடுத்து வந்து ஒரு போயம் பேராகிராஃப் கொடுத்து ஒரு போயம் லைன் கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு நாலு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதை நீங்க விடாதீங்க. அது ரொம்ப அது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுல இருந்து ஒரு ஃபைவ் மார்க் கன்ஃபார்ம் வந்துடும். அது வந்து போயம்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுல இருந்து நீங்க ஒன்று எழுதிடலாம். ஸோ இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. பேராகிராஃப்ல இதை விட்டுறாதீங்க. இல்ல அட்லீஸ்ட் நீங்க ஒரு டென் மார்க்னா ஒரு செவன் டு எயிட் மார்க் எடுக்கலாம். ஓகே, இது இதை விட்டுறாதீங்க. அதுக்கடுத்து வந்து சப்ளிமெண்ட்ரி வந்து பேராகிராஃப். இது வந்து நீங்க படிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து எது வரலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நாள் ஒரு நாலு லெசன் ஃபர்ஸ்ட் நீங்க கவர் பண்ணிட்டாலே மோஸ்டா அதுல இருந்து வந்துடும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபோர் லெசன் படிச்சுக்கோங்க. அடுத்து செக்ஷன் ஃபோர் அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இந்த செக்ஷன் ஃபோர்ல எனி ஃபோர் தான் கொடுப்பாங்க. இது ஒன்று ஒன்றுத்துக்குமே ஃபைவ் மார்க். இது நீங்க கம்பல்சரியா அட்டன் பண்ணலாம். ஒன்றுத்துக்குமே ஃபைவ் மார்க் தான். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஃபைவ் மார்க். அதாவது அவங்க இன் இன்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்க அதை டெவலப் பண்ணி எழுத போறீங்க. ஒரு ஷாப்புக்கோ அல்லது ஏதாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான், அது அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க அந்த இன்ஸை டெவலப் பண்ணி எழுதுனா போதும், ஒரு ஃபைவ் மார்க் வந்துச்சா. அடுத்து லெட்டர் ரைட்டிங். லெட்டர் ரைட்டிங்ல டூ டைப்ஸ் இருக்கு, ஃபார்மல், இன்ஃபார்மல். இல்ல நீங்க வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு ஒரு மார்க் இருக்கு. நீங்க பிளேஸ்க்கு ஒரு மார்க் இருக்கு, டேட்க்கு ஒரு மார்க் இருக்கு, நீங்க யாருக்கு எழுதுறீங்க, ஃப்ரம் டு, உங்க சிக்னேச்சர், அதுல எல்லாத்துக்குமே மார்க் இருக்கு. ஸோ இதுவுமே நீங்க நெக்லெக்ட் பண்ண முடியாது.
அன்னெக்லெக்டபிள். Because உங்களுக்கு மார்க் வேணும்னா நீங்க இதெல்லாம் விடவே கூடாது. இந்த எனி ஃபோர்னா இந்த ஃபர்ஸ்ட் டூமே நீங்க அட்டன் பண்ணலாம். ஓகே, அதனால இதை இதை ஃபர்ஸ்ட் மோஸ்டா கவர் பண்றீங்க. லெட்டர் ரைட்டிங்லாம் உங்க கைட்லயே இருக்கும். கைட் யூஸ் பண்றீங்கன்னா கைடு இல்லை புக்ல வந்து ஒரு ப்ரெஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கிடைச்சிரும். நீங்க தப்பா சப்போஸ் நடுவில் இருக்கிற கண்டென்ட் விட்டா கூட த்ரீ டு ஃபோர் மார்க் கிடைச்சிடும். ஆனால் அது வந்து நீங்க இன்ஃபார்மல் ஃபார்மல் எது இருந்தாலும் அந்த அட்ரஸ் அந்த என்வலப் மறந்துடாதீங்க. மோஸ்ட் ஆஃப் the students அதான் பண்றாங்க, அட்ரஸ் அந்த என்வலப் மறந்துடுறாங்க. அதுல வந்து ஒரு மார்க்காவது கன்ஃபார்ம் அது கொடுப்பாங்க. சில சம்டைம்ஸ் ஹாஃப் மார்க் கொடுப்பாங்க, சம்டைம்ஸ் அதுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நோட்டீஸ் ரைட்டிங். நோட்டீஸ் ரைட்டிங்ன்றது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்க வந்து அதுவும் கைட்லயே இருக்கும். நீங்க வே டு சக்சஸ் யூஸ் பண்றீங்களோ எந்த கைட் யூஸ் பண்றீங்களோ அது முக்கியம் கிடையாது. புக்லேயே கூட பார்த்துக்கோங்க. ஆனா அந்த அந்த கைட்ல எல்லாம் கொடுத்துருப்பாங்க நோட்டீஸ் ரைட்டிங். அதாவது ஒரு நீங்க வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஒரு பாயோ ஒரு கேர்ளோ அந்த ஸ்கூல்ல வந்து ஒரு ஈவெண்ட் இருக்கும். அதை வந்து நீங்க அனௌன்ஸ் பண்ண போறீங்க. நீங்க தான் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு லீடர் இல்லைன்னா அந்த ஹெட்டு அந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து உங்களை போர்டில் மாதிரி ஒரு மேக் பண்ணி அதில் ஒட்ட சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நீங்கள் மேக் பண்ண போறீங்க. அந்த மாதிரின்ற மாதிரி இருக்கும். இதுவும் ஒன்றும் உங்களுக்கு கஷ்டமா இருக்காது. நீங்க வந்து ஒரு ஸ்டோரி இல்லைன்னா உங்களுக்கு புரிஞ்சுது அந்த மாதிரி வச்சு நீங்க எழுதுனா கூட ஃபைவ் மார்க்ல ஒரு த்ரீ மார்க் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுவுமே ரொம்ப ஈஸியாக எழுதலாம். ஓகே, அடுத்து look the look at the picture. இது வந்து ரொம்ப கஷ்டம்னே சொல்லவே முடியாது. நீங்க ஏன்னா வந்து ஒரு ஒரு பிக்சர் இருக்கும், அதை பார்த்து நீங்க எழுத போறீங்க. அதுல என்ன இருக்கு, சப்போஸ் அதில் அது என்ன பற்றி கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து நீங்க எழுதணும். அந்த கண்டென்ட்டு, அதோட மீனிங், அந்த அந்த பிக்சர் எதை ஒரு பேஸ் பண்ணுது, அந்த மாதிரி நீங்க பற்றி எழுதலாம். ஸோ இது இதுவும் நீங்க எழுதலாம். எனி ஃபோர் சொன்னேன், one two three four first ஃபோருமே உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இதுவும் உங்களுக்கு கஷ்டம், இந்த லெட்டர் ரைட்டிங் எனக்கு தெரியாது, நான் ஃபுல் மார்க் கெயின் பண்ணோம்னா இது முக்கியமா slow learners. Slow learners make summary writing, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க வந்து first rough copy, fair copy அது எழுதிட்டு ரஃப் காப்பி வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்து டோட்டல் ரைட்ஸ் இன் இந்த passage, total words in my summary, அவ்வளோதான் நீங்க எழுத போறீங்க. இதுக்கு வந்து நீங்க எழுதுனா ஃபைவ் மார்க். ஓகே, இது வந்து நீங்க நெக்லெக்டே பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ ஈஸியான கொஸ்டின், கன்ஃபார்ம் ஃபைவ் மார்க் உங்க எல்லாருக்குமே கிடைச்சிரும். அடுத்து வந்து ஐடென்டிஃபை எரர். இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். மோஸ்ட்டாக நிறைய பேர் டஃப்னு தான் சொல்றீங்க, அது டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்க பேஸ் பண்ணி தான் நீங்கள் இது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த ஃபைவ் மார்க்கில் ஒரு த்ரீயாவது உங்களுக்கு கரெக்டாக இருக்காதா, அது எழுதலாம். ஆனால் நீங்கள் இதை விட்டுட்டீங்கன்னா கூட one two three four five அஞ்சு இருக்கு. அஞ்சுல நீங்கள் நாலு எழுதலாம் ஃபர்ஸ்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் அஞ்சுலையுமே நீங்கள் அஞ்சுமே அஞ்சுமே அட்டன் பண்ணலாம். லாஸ்ட் வந்து மெமரி போயம். மெமரி போயம் வந்து நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சு தான் ஆகணும். நீங்க இன்னைக்கு டைம் இருக்கு, நீங்க இன்னைக்கே மெமரி போயம் முடிச்சிட்டீங்கன்னா கூட மற்ற மற்ற இருக்கிற நாலு நாள்ல நீங்க இந்த paragraph, one mark, two mark இதெல்லாமே கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மெமரி போயமே முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கே முடிச்சிருங்க. ஏன்னா அது மேக்ஸிமம் ஒரு எயிட் லைன்ஸ் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. நீங்க ஏன்னா மெமரி போயமை நீங்க முடிச்சுட்டு அதை எழுதி பாருங்க. முக்கியமா நீங்க எழுதி பார்க்கறது தான் முக்கியம். நீங்க அதை எழுதி பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தர் பேரை மறந்துடாதீங்க. ஆத்தர் பேருக்கு ஒன் மார்க் இருக்கும். மேலே வந்து அந்த போயமோட டைட்டில், போயம், ஆத்தர்.
அவ்வளோதான் ஃபைவ் மார்க்கு. கீழே வந்து develop the hints. Okay, develop the hints வந்து நீங்கள் வந்து தெரியுதோ தெரியலையோ அட்டன் பண்ணி வச்சிருங்க. சப்ளிமெண்ட்ரிலேருந்து கேட்பாங்க அந்த கொஸ்டின். ஓகே, ஆனால் நீங்கள் வந்து ஹிண்ட்ஸ் எடுத்து நடுவில் அந்த ஐஃபம் எடுத்து எழுதுறேன்றீங்களே, அது எழுதுனா உங்களுக்கு மார்க் கிடைக்காது. நடுவில் வந்து ஒரு ரெண்டு மார்க், ஒரு ரெண்டு வேர்டாவது ஆட் பண்ணுங்க. ஆஃப் the ஏதோ ஒரு வேர்டு ஆட் பண்ணுங்க. சும்மா அந்த ஐஃபம் எடுத்து எழுதிட்டீங்கன்னா மார்க் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, புரியுதா? ஸோ இதை அட்டன் பண்ணலாம். Answer the paragraph. Answer the பேராகிராஃப்னா ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பேராகிராஃப் இருக்கும், அதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஒரு அஞ்சு கொஸ்டின் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பேராகிராஃப்லேருந்து அந்த கொஸ்டின்ல எந்த வேர்ட் சிங்க் ஆகுதோ அந்த அந்த பேராகிராஃப்ல அந்த வேர்ட் சிங்க் ஆகும். ஓகே, அந்த வேர்ட்ல ஃபுல் ஸ்டாப், இந்த ஃபுல் ஸ்டாப்ல இருந்து அந்த ஃபுல் ஸ்டாப் வரைக்கும் ஒரு வேர்டு அந்த லைன் எடுத்து அப்படியே எழுதி வைங்க, ஒரு மார்க் கன்ஃபார்ம் கிடைக்கும். அந்த மாதிரி அஞ்சு கொஸ்டின் நீங்க எழுதி வச்சா அஞ்சு மார்க்குமே கன்ஃபார்ம் கிடைச்சிரும். ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட். இது மெமரி பாயிண்ட் தெரியுதோ தெரியல, ரெண்டு லைன் மூணு லைன் ஒரு லைன் தெரிஞ்சா கூட எழுதி வைங்க, கன்ஃபார்ம் இது. ஏன்னா ஸோ நீங்க இது வரைக்குமே கவர் பண்ணாலே பாஸ் மார்க் கன்ஃபார்ம் எடுத்துடலாம். ஒன் மார்க் தெரியுது, ஒன் மார்க் கன்ஃபார்ம் நீங்க எழுதிருவீங்க. ஒரு பத்தாவது கரெக்ட் ஆகாதா, அதுல ஒரு பத்து மார்க், இதுல ஒரு பதினஞ்சு, இதுவே இருபத்தஞ்சு வந்தது, தோ இதுல ஒரு இருபது கன்ஃபார்ம் வந்தது, நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. நீங்க ஒரு சிக்ஸ்டி மார்க் கிட்ட எய்ம் பண்ணலாம், உங்களால முடியும். ஏன்னா இதெல்லாம் ஈஸி தான். ஒன் மார்க் தோ இதெல்லாம் கன்ஃபார்ம் நீங்க அட்டன் பண்ணலாம். நான் இந்த ஸ்டார் போட்டதெல்லாம் நீங்க கன்ஃபார்ம் அட்டன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு மார்க் கிடைச்சிடும். சிக்ஸ்டி பிளஸ் மார்க் எடுக்கலாம். இது இதோட உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்லாம் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த லைக் அப்போ மட்டும் ஒரு லைக் பண்ணிட்டு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை சஜஸ்ட் பண்ணுங்க. நான் சொன்னது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருந்ததுன்னா குட் மட்டும் போட்டு விட்டுருங்க கமெண்ட் பாக்ஸில். Thank you.